எனக்கு கிடைக்கிற தகவல், அந்த கட்சிக்குள்ளே மற்ற நிர்வாகிகள் மற்றவங்க சொல்கிற தகவல், ரெண்டு பேரும் இப்படி இருக்காங்க. பங்கு நம்மளுக்குள்ள இப்படி சண்டை போட்டுலாம் என்ன பண்ணலாம், ஆனால் வெளியிலேருந்து ஒருத்தர் உள்ளே வந்துடக்கூடாது. அவர் யார், அவர் என்னன்னு ஒன்றுமே புரியல. போறாரு, பனையூரில் கதவு முடிக்கிறார், மறுபடியும் வராரு, எங்கேயா போறாரு, மறுபடியும் கதவு முடிக்கிறார். பத்திரிகையாளரை பார்த்தாலே ஓடுறாரு. அப்போ நீங்கள் எப்படி இருக்கணும் பொலிட்டிக்கலா இந்த நேரத்தில்? இது எல்லாமே கரெக்டுன்னு விஜய் நினச்சிட்டு இருக்காரு. கட்சி வந்து ஸ்பீடு இல்லை, நிர்வாகிகள் சரியில்லைன்னு வரும்போது இந்த விவகாரம் விஜய் காதுக்கு போகுது. அப்போதான் அவருக்கு பல அதிர்ச்சிகள் இருக்கு. ஆதவ் வந்து அதிமுகவுக்கு போறாருன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அதிமுகவுக்கு போறாரா? இல்லையே, அதிமுகலாம் போல சார், அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஐயோ, நான் அப்படிதான் நினச்சிட்டு இருக்கேன், எனக்கு அப்படிதான் தகவல் சொல்லப்பட்டது அப்படின்ட்டு அப்புறம் கூப்பிட்டு பேசி ஆதவ் சில திட்டங்களை சொல்றாரு. இப்படி இப்படி பண்ணலாம் சார், இது மாதிரிலாம் பண்ணலாம் அப்படின்னு. வெளி விஷயங்களை ரொம்ப நெருக்கமாக உட்காந்து பல விஷயங்கள் சொல்லும்போது அவருக்கு சில விஷயங்கள் புரியுது. கட்சி ஆரம்பிச்சோடனே கட கட கடன்னு வெளியில இருந்து ஆளுங்க வருவாங்க. அவங்கள யாரை இணைக்கணும் என்னன்னு ஒரு 50-100 பேராக இணைஞ்சிருப்பாங்க மாவட்டத்தில், மாநிலங்களில், மாநில லெவலில் அப்படின்னு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷத்துல ஒருத்தர் கூட இணையல. அப்படின்னா என்ன அர்த்தம்? யாரும் வரலையா? அப்படிதான் நினச்சிக்கிட்டு இருக்காரு விஜய். ஆனால் வர்றவங்கள எல்லாருக்குமே இரும்பு கேட்டை பூட்டிட்டு யாருக்குமே அனுமதி கிடையாது.
பொறுப்பு வாங்கி 2-3 மணி நேரத்திலேயே மீண்டும் தன்னுடைய குருநாதரான திருமாவளவனை சந்திக்க போறேன்னு சொல்லிட்டு சந்திச்சிருக்காரு. இது வந்து மரியாதை நிமித்தமா இல்ல மறைமுக கணக்கு ஏதாவது இருக்கா?
ரெண்டுமே இருக்கு.
உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணல் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
ஆதவ் அர்ஜுன் அவர்களை வந்து தவெகவில் இணைந்திருக்காரு, நிர்மல்குமாரும் இணைந்திருக்காரு. அதிமுகல இருந்து வந்தவருக்கும் விசிகாவில இருந்து வந்தவருக்கும் முக்கிய பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது. என்ன நடக்கிறது தவெகவில், விஜயின் வியூகம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி இயல்பாகவே எழுது சார்.
அதாவது தவெக தொடங்கின பிறகு அந்த மாநாட்டில் அவர் பேசுனதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பெரிய வேகம் எடுக்கணும்னு பார்த்தா ஒன்றும் பெருசாக இல்லை.
சரி.
பொதுவாக ஒரு அரசியல் கட்சின்னு பார்த்தீங்கன்னா இப்போ எம்ஜிஆரே கட்சி தொடங்கினார். அவர் திமுக நீக்கப்பட்ட பிறகு அதிமுக தொடங்கினார். அவர் ரசிகர்களை மட்டும் வச்சுக்கிட்டுலாம் கட்சி நடத்தலை. திமுகல இருந்தே பெரிய பெரிய தலைவர்கள் வந்தாங்க. எம்ஜிஆரே நீக்க கையெழுத்து போட்ட பொதுச் செயலாளரை ஒரு கட்டத்தில் அதிமுக வந்தார். அவரே ஏற்றுக்கிட்டார் எம்ஜிஆர். மற்ற கட்சியிலேருந்து வந்தாங்க. பொதுவாக கட்சிகள்னால் அப்படி தான் இருக்கும். அரசியல் மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் இவங்கெல்லாம் வரணும், அவங்களுடைய அனுபவம் ப்ளஸ்ஸு இவங்களுடைய இது. இங்கே தவெகவுக்கு என்ன பிரச்சனைனா பொதுச் செயலாளருக்கு அனுபவம் கிடையாது. அவர் பார்த்தா ஒரு இந்த பாண்டிச்சேரியில் ஒரு சின்ன இது, அதை தாண்டி அவருக்கு தமிழ்நாட்டில் பெரிய அனுபவம்லாம் கிடையாது. இன்னொன்று, அவர் பொதுச் செயலாளராக பயங்கரமாக செயல்படுறாரான்னு பார்த்தா அதுவும் இல்லை. ஏன்னா விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்கிறாரு, பேசுகிறாரு, அதுக்கப்புறம் ஷூட்டிங் முடிச்சுட்டு வரன்ட்டு தான் போகிறாரு. அப்போ இந்த பொறுப்பு ஃபுல்லாகவே இவங்கள்ட்ட உழுது, நிர்வாகிகள்கிட்ட. அவங்க இந்த இந்த காலகட்டத்துக்குள்ளே கட்சியை வேகப்படுத்துகிற வேலைலாம் பண்ணியிருக்கணும். அப்படி பார்த்தா எதுவுமே இல்லை. பனையூர் அரசியல்னு பேர் தான் வாங்கி கொடுத்தாங்க.
ரெண்டாவது வியூக வகுப்பாளர்னு ஜான் ஆரோக்கியசாமி, அவர் அதிகபட்சமாக 2 ஆடியோ வெளியிடுறதுக்கு தான் அவர் யூஸ் ஆனார். இன்னொன்று என்ன பண்ணார், இந்த மாதிரி எங்கேயாவது இந்த வெள்ள நிவாரணம்னா நீங்கள் போய் கொடுக்கணும் சார், மாணவ மாணவிகளுக்கு கூட்டு வந்து பரிசு கொடுக்கணும், பேசணும், இப்படி தானே தவிர ஒரு மன்ற நடவடிக்கையான ஒரு ஸ்ட்ராட்டஜி தவிர திமுகவை மற்ற கட்சிகளை பாஜகவை எதிர்த்து இன்றைய இதில் எப்படி ஒரு கொண்டு போகிறது, போராட்ட களங்களை கட்சிக்கான ஒரு நல்வாய்ப்பாக பயன்படுத்தி கட்சியை மக்கள்கிட்ட கொண்டு போகிறதுக்கான வழி, இப்படி எதை பற்றி அவர் சிந்திச்சதாகவே தெரியல. அவர் எப்படி எடுத்தாங்கன்னு எனக்கு புரியல. ஏன்னா அவர் பாமகவில் பண்ணும் பொழுது ஒன்றும் பெருசாக சக்ஸஸ் இல்லை. அது எல்லாம் என்ன சொல்லுவாங்க, அவர் மாற்ற முன்னேற்றம் அன்பு பண்ண அவர் ஒரு கோட்டு சூட்டு போட்டு அந்த இதை போட்டுக்கிட்டு அது கிட்டத்தட்ட சில சமயம் வந்து அது கொஞ்சம் கேலி பொருளாக கூட அது பேசப்பட்டது. அப்போ அதை தாண்டி அவருக்கு பாமகவுக்கு பெரிய லெவலில் இவரால் ஒன்றுமே நடக்கலை. அவரை கூட்டு வந்து இங்கே வச்சுருக்காங்க. சரி, இங்கேயாவது ஏதாவது பண்ணுவாருன்னு ஆரம்பத்தில் எல்லாருமே எதிர்பார்த்தோம், இது எங்கேயாவது நடக்கும் கொண்டு போவாருன்னு. ஆனால் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இஷ்யூலாம் தமிழ்நாட்டில் வந்துச்சு. அதில் மற்றவங்களாம் ஸ்கோர் பண்ணாங்க, இவங்க எதுவுமே பண்ணல. அப்போ இந்த ஒரு ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும் பொழுது ஆதவ் அர்ஜுன் ஏற்கனவே விசிகால அவர் திமுகலேருந்து வந்து திமுகவில் இல்லை, அவர் நான் திமுகவில் அவங்களோட பெரிய தொடர்பு வியூக வகுப்பாளராக இருந்தார். அங்கேருந்து வந்து அந்த ஒரு இதில் தான் வந்து விசிகாவில் ஜாயின் பண்ணுறாரு. விசிகாவில் அவர் எந்த அளவுக்குன்னா இன்னைக்கு பாருங்க, போய் பார்க்குற அளவுக்கு ஒரு குருநாதராக திருமாவளவனை ஏற்றுக்கொண்டு பண்ணுறாரு. அப்போ திமுக ஆதரவு ஆட்கள் உள்ளக இருக்காங்களா விசிகால, அவங்களுக்கு இவருடைய வரவுகள் பிடிக்கல. ஏன்னா இவருடைய இது வேற, வந்தவொடனே கட்சியை வேற லெவலுக்கு ஒரு ஷேப் பண்ணார், ஒரு இதெல்லாம் பண்ணார். இன்னொன்று திமுகவுக்கு நம்மள்ட்ட இருந்து போயிட்டு அங்கே போய் இருக்கிறதா வெளியில் விரட்டணுன்ற மாதிரியும் நெருக்கடிகள்லாம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அப்போ அவர் இதுக்கு எதிராக பேட்டிலாம் கொடுக்கும் பொழுது அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிச்சு. திருமாவளவனுக்கே சங்கடம்லாம் வந்துச்சு. இந்த நேரத்தில் தான் அந்த புத்தக வெளியீட்டு விழா தவெக ஆரம்பிச்சு அப்படின்னா விஜயை கூப்பிடுறாரு, இவரை கூப்பிடுறாரு. அதுக்கு இவரை போகவே கூடாதுன்ற அளவுக்கு அவருக்கு அழுத்தம் கொடுத்துட்டாங்க. கடைசியில் இவர் அங்கே போயிட்டு ஆளுங்கட்சியை விமர்சனம் பண்ணி பேசுகிறாரு. அதனால் அழுத்தம் கொடுத்து அவரை வெளியேற்றுறாங்க, சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அது கிட்டத்தட்ட வெளியேற்றம் தானே. அதுக்கப்புறம் அவர் நான் வெளியேறேன்னு வெளியேறிட்டார். அப்போ அவருக்கான இடம் எது அப்படின்னா 2-3 ஆப்ஷன். ஒன்று, அவரே தனியாக அந்த விஓசி நடத்தணும், இல்லை ஏடிஎம்கே போகணும், பிஜேபி போகணும், நாம் தமிழர் கட்சி போகணும், இல்லை தவெக போகணும். நாம் தமிழர் கட்சி போக முடியாது. பிஜேபி அவருக்கு இயல்பாகவே அவருடைய அந்த சித்தாந்தம் கிடையாது. அதிமுகவுக்கு போகலாம், ஆனால் அங்கே ஏகப்பட்ட ஆட்கள் இருக்காங்க, பெரிய போட்டி. அப்போ கரெக்டான கட்சினா இன்னைக்கு தடுமாறிட்டும் இருக்குது. விஜயும் அவரை வந்து அந்த புத்தக வெளியீட்டுலால கிட்டத்தட்ட பேசின பேச்சுக்கு அனுப்பிச்சிருவாங்க, வந்துருங்க அப்படின்ட்டு போனதாக தகவல். அப்போ இவர் தவெகவுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு. அப்போ இவர் அதுக்கேற்ற மாதிரி இங்கேயும் ஒரு சுணக்கம், 2 வீடியோ வேறு ஆடியோ வேறு வந்துடுச்சு. அதற்கு பிறகு ஏதாவது பண்ணலான்னு சொல்லிட்டு பரந்தூர் பரந்தூர் போட்டால் அதுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு தான் ஒர்க் பண்ணணும். பரந்தூர் போகிறாருன்னா பரந்தூர் மட்டும் பேசிட்டு வாங்கன்ற மாதிரி தான் அவர் பண்ணி வச்சிருக்காரு. அப்போ இது என்ன ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இவர்? பரந்தூர் போகிறாரு, 27க்கு அப்புறம், அக்டோபர் 27க்கு அப்புறம் முத முறையாக பேச போகிறாரு. உங்களுக்கு கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் இல்லை, அதை தாண்டி மற்ற மாநிலங்கள்லாம் அவர் விஜய் என்ன பேச போகிறாருன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அனைத்து ஊடகங்கள், எதிர்கட்சிகள் எல்லாரும் பார்க்குறாங்க. குறிப்பாக ஆளுங்கட்சி நம்மளை இவர் என்ன அட்டாக் பண்ண பார்க்குறாங்க. வெறும் பரந்தூர் பற்றி மட்டும் பேசிட்டு வர்றாருன்னா நீங்கள் யாருக்கு யூஸ் ஆகுறீங்க? ஸ்ட்ராட்டஜிஸ்ட் உங்களுடைய வேலை என்ன? இது சின்ன சின்ன குழந்தைய கேட்டால் கூட சொல்லும், இது மட்டும் பேசக்கூடாது, அப்போ இருக்கிற எல்லா சப்ஜெக்டையும் அவரை பேச வைக்கணுன்றது எல்லாருக்கும் தெரியும். அப்போ அவரை சுருக்கி இதை மட்டும் பேச வைக்கணும்னா நீங்கள் யாருக்காக ஒர்க் பண்ணுங்க, யாருக்கு வேலை செய்கிறீங்கன்றது ஒரு இது. ரெண்டாவது, அந்த மக்களை சந்திக்க தான் இவர் போகிறாரு. ஏதோ தேர்தல் பிரச்சாரத்தில் பேசுகிற மாதிரி வேன்லேயே நிற்க பேச வச்சு கூப்பிட்டு வராங்க. அப்போ இது எல்லாமே விஜய் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறதுக்கான வேலை இல்லை அப்படின்றது விமர்சனம்.
இல்ல, அந்த இடத்துல முறையான அனுமதி தரல, உள்ள விடல அப்படின்ற நிறைய கட்டுப்பாடுகள்.
முறையான அனுமதி ஏகனாபுரம் போகிறதுக்கு தரல. நீங்க அந்த திடல்ல வந்து நீங்க பேசிக்கலாம், அதுக்கு தான் அந்த மண்டபத்தெல்லாம் பிடிக்கிறாங்க. அங்கே போய் உக்காந்து மக்களை சந்திக்கலாம் தான் போலீஸே கொடுக்குது பர்மிஷன். இவர் அங்கே போயிட்டு வண்டியில இருந்து பேசிட்டு வர மாதிரி இவங்க ஏற்பாடு பண்ணி பண்ணுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா இவங்க அவர் அதுக்கான இதுக்கே நகர்த்தல. அப்போ ஒரு பரந்தூர் போனாலே இந்த மாதிரினா நீங்கள் 2-3 மாசத்துல அவரை ஒரு 10 தடவையாவது ஜனங்களை சந்திக்க வைக்கிற மாதிரி, பத்திரிகைகள் பேட்டி கொடுக்குற மாதிரி அப்படின்னா ஒரு பண்ணியிருந்தா பெரிய ரீச்சாக இருந்திருக்கும். ரெண்டாவது, பொதுச் செயலாளர் அவர் யார், அவர் என்னன்னு ஒன்றுமே புரியல. போறாரு, பனையூரில் கதவு முடிக்கிறாரு, மறுபடியும் வராரு, எங்கேயா போறாரு, மறுபடியும் கதவு முடிக்கிறாரு. பத்திரிகையாளரை பார்த்தாலே ஓடுறாரு. நான் காருக்குள்ளே உட்காந்து பேசுகிறேன்னு நினைக்காதீங்கன்றார். நீங்கள் ஒரு கட்சிக்கு பொருளாளர், பொதுச் செயலாளர், அப்போது நீங்கள் எப்படி இருக்கணும் பொலிட்டிக்கலாக? எவ்வளோ விஷயங்கள் நீங்கள் பேசணும். அந்த இடத்துக்கு வந்துட்டீங்களா, தலைவர் பேசுவார், நீங்கள் பேசணும், பொருளாளர் பேசணும், கொள்கை பரப்பு செயலாளர் பேசணும். இப்போ ராஜ்மோகனை போட்டிருக்காங்க, அவர் பேசுவார் பாருங்க, அப்படி பேசுவார். அப்போ நீங்களாம் என்ன பண்ணுறீங்க? அப்போ இவங்க எல்லாமே பேசணும். யாருமே பேசலை, கட்சி மௌனம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்க சரியாக செயல்படலன்னு அர்த்தம். இந்த ஸ்டேகை உடைக்க தான் இந்த நேரத்தில் இது எல்லாமே கரெக்டுன்னு விஜய் நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் வெளியில் விமர்சனம் எப்படி இருக்கு? என்னங்க பொட்டுன்னு உக்காந்துச்சு. இந்த பக்கம் ஐடி விங்லேருந்து எல்லாரும் என்ன பண்ணுறாங்க? பனையூர் அரசியல், ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல், கிண்டல். அப்போ தொண்டர்களுக்கு என்ன ஆகுதுன்னா, என்னடா தலைவர் அவ்வளோ ஸ்பீடாக பேசினாரு, அப்படியே உட்காந்துச்சு, யார் தப்பு யார் தப்பு? அந்த நேரத்தில் அந்த ஆடியோ வருது. ஆடியோ என்ன பண்ணுறாங்க? இவர் பேசுனதா சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யா தெரியாது. அப்போது அந்த ஆடியோ இதில் வந்து இவர் அவரை விமர்சிக்கிற மாதிரி வருது. அதையும் வந்து கீழே இருக்கவங்க ஏற்றுக்கிறாங்க. ரைட்டு, இவர் வந்து அப்போ இது எல்லாம் வரும்பொழுது கட்சி வந்து ஸ்பீடு இல்லை, நிர்வாகிகள் சரியில்லைன்னு வரும்போது இந்த விவகாரம் விஜய் காதுக்கு போகுது. ஒரு நண்பர் மூலியமாக விஜய்க்கு தெரிய வருது.
ம்.
அப்போந்தான் அவருக்கு பல அதிர்ச்சிகள் இருக்குது. ஓ, இதுவா, ஆதவ் வந்து அதிமுகவுக்கு போகிறாருன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ அதிமுகவுக்கு போகிறாரா? இல்லையே, அதிமுகலாம் போகல சார், அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஐயோ, நான் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கேன், எனக்கு அப்படி தான் தகவல் சொல்லப்பட்டது அப்படின்ட்டு அப்புறம் கூப்பிட்டு பேசி ஆதவ் சில திட்டங்களை சொல்கிறாரு. இப்படி இப்படி பண்ணலாம் சார், இது மாதிரிலாம் பண்ணலாம் அப்படின்னு. கட்சி இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, வெளி விஷயங்களை ரொம்ப நெருக்கமாக உட்காந்து பல விஷயங்கள் சொல்லும்போது அவருக்கு சில விஷயங்கள் புரியுது.
ம்.
அப்போ என்ன பண்ணலாம், நீங்கள் ஒர்க் பண்ணுங்க, நான் பண்ணுறேன், வெளியிலேருந்து நான் பண்ணி கொடுக்குறேன், எனக்கு எந்த சார்ஜ் வேணாம், எதுவும் வேணாம், நான் பண்ணித்தரேங்க. அப்போது வெளியிலேருந்து பண்ணி தரணும், நீங்கள் உள்ள கட்சிக்குள்ளே வாங்க அப்படின்றது அவருடைய கோரிக்கையாக இருக்குது. அப்போ கட்சிக்குள்ளே நான் வந்து ஒர்க் பண்ணோன்னா சார் எனக்கு ஒர்க்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். ஏன்னா தேர்தல் பிரச்சாரம், ப்ரொபகண்டா, மற்ற இது இந்த மாதிரி இதுக்கான ஒரு பொதுச் செயலாளர் ஈக்குவலாக கொடுங்க, என் வேலையை தடை பண்ணாத அளவுக்கு இருந்தால்
ஆதவ் வந்து டிமாண்ட் வச்சாருன்னு சொல்றீங்க.
டிமாண்டு சரி பார்த்துக்கலாம் வாங்கன்றாங்க.
ம்.
முதல் கட்டமாக ஒரு 6 மாதம் வெளியிலேருந்து ஒர்க் பண்ணுற மாதிரி போடுறாங்க. அப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரில, திடீர்னு கூப்பிட்டு இவருடைய இதை ஏற்றுக்கிட்டு மேலாண்மை பொதுச் செயலாளர் தேர்தல் பிரச்சாரம் இயக்குன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ம்.
அதனால் அந்த அடிப்படையில் அவர் ஒர்க் பண்ணுறதுக்கான வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டாரு. நந்தனத்தில் ஆஃபீஸ்லாம் போட்டார், வேலைகள் ஜரூராக போய்கிட்டு இருக்குது.
ம். சார், இதுல ஆதவ் அர்ஜுன் வந்து வருவாரு, அவர் வந்து தவெகல இணைவாருன்றது நம்ம எல்லாருக்கும் ஓரளவுக்கு கணிக்கக்கூடிய விஷயமா தான் இருந்தது. ஆனா நிர்மல்குமார் வந்து ஏற்கனவே பாஜகல பொறுப்புல இருந்து அதிமுகவுக்கு போனார். அதிமுகவுக்கு போறப்பவே அவங்க அதை அதிமுக ஒரு நிர்வாகிகள் கொண்டாடும் விதமா இருந்தது. இப்போ அதிமுகவுல இருந்து திரும்பவும் தவெகவுக்கு வந்தது ஒரு புதுசா ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவலா இருந்தது. இவங்க ரெண்டு பேர் வந்து தவெகல இணைஞ்சது வந்து தவெகவுக்கு சாதகமா இருக்குமா பாதகமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நான் இப்போ சொன்னேனே, ஆதவ் அர்ஜுன் இணைஞ்சா அது எப்படி பாதகமாக இருக்கும்?
ம்.
பெரிய லெவலில் அவங்களுக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்துறதா இருக்கும்.
ம்.
ஏன்னா பெரிய பலமாக இருப்பார்.
ம்.
ஏன்னா அவர் என்னென்னா ஒரு 6-7 வருஷம் அங்கே ஒர்க் பண்ணவர்.
ம். சரி.
அப்போ அவருடைய அந்த அனுபவம், திமுகவிலே ஒரு மிகப்பெரிய கட்சியிலே ஒர்க் பண்ண அனுபவம், ஒரு பெரிய கம்பெனியில் ஒருத்தர் ஒர்க் பண்ணிட்டு ஒரு சின்ன கம்பெனி வராருன்னா அந்த சின்ன கம்பெனிக்கு பெரிய யூஸ் தானே.
ம். ம்.
அதனால் அது வந்து தவெகவுக்கு பெரிய யூஸாக இருக்கும். ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, நேற்று அந்த அறிக்கையை பார்த்தீங்கன்னா தெரியும், புஸ்ஸி ஆனந்த், பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தன் அவருடைய வழிகாட்டுதல் படி நடக்கணும்.
வழிகாட்டுதல். ம்.
என்ன வழிகாட்டினார் அவர் இவ்வளோ நாளா? ஒன்றும் பெருசாக இல்லை. அதுக்காக தான் இவரை கூப்பிட்டு வராங்க. அப்போ இவர் வந்து அவருடைய வழிகாட்டுதல் நடக்கணும்னா
இல்ல, பொதுச் செயலாளர்ன்றப்ப இணை ரெண்டு பேரும் ஒரே பொறுப்புன்னு நினைச்சு போட்டி ஆயிட போகுதுன்னு சொல்லிட்டு வழிகாட்டுதலின்படி.
அப்போது நீங்கள் தப்பாக தானே ஆகும். நீங்கள் அவர் எதுவுமே பண்ணலை, எது பண்ணாலும் அவர் வெளியிலேருந்து கட்சிக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் கட்சி ஆரம்பித்தோன்னே கட கட கடன்னு வெளியிலேருந்து ஆளுங்க வருவாங்க. அவங்கள யார் இறக்கணும் என்னன்னு ஒரு 50-100 பேராக இணைஞ்சிருப்பாங்க மாவட்டத்தில், மாநிலங்களில், மாநில லெவலில் அப்படின்னு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷத்தில் ஒருத்தர் கூட இணையல.
ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? யாரும் வரலையா அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்காரு விஜய்.
ம்.
ஆனால் வர்றவங்கள எல்லாருக்குமே இரும்பு கேட்டை பூட்டிட்டு யாருக்குமே அனுமதி கிடையாது.
நீங்கள் ஒரு கட்சின்னு ஆரம்பித்தா வந்துகிட்டே இருப்பாங்க. ரிட்டையர்டு ஆஃபீஸர்ஸ் வருவாங்க, அரசியல்வாதிகள் வருவாங்க. மற்ற கட்சியில் இருந்து இப்போ வரலையா? ஒரே நாளில் வரலையா? இன்னும் பலரும் வந்து மிகப்பெரிய ஒரு பிரபலமான 2 பெண் ஆளுமைகள் கூட ரெடியாக இருக்காங்க. 3 பெண் ஆளுமைகள். அப்போ அவங்களுக்கு யாருக்குமே உள்ள இடம் இல்லை, யாருக்குமே இரும்பு திரை போட்டு வச்சிருந்தா.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, ஆரம்ப காலத்துல இருந்து போஸ்ட் ஓட்டியவங்களுக்கு தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அது சரியான விஷயம் தானே?
தப்பான விஷயம். ஏன்னா ரசிகர்களை நம்பி வந்தவங்க எல்லாருமே கட்சி ரீதியாக அரசியல் ரீதியாக ஜெயிச்சதா வரலாறு இல்லை. சிவாஜி கணேசன் வெறும் ரசிகர்களை நம்பி கட்சி ஆரம்பிச்சார், ஒன்றும் இல்லை. இவர் சிரஞ்சீவி ரசிகர் நம்பி கட்சி ஆரம்பிச்சார், ஒன்றுமே இல்லை. சத்ருன் சின்ஹா வெறும் ரசிகர்களை வச்சுட்டு ஆரம்பிச்சார். இந்த மாதிரி பலரும் ரசிகர்களை வச்சுட்டு ஆரம்பிச்சு ஒன்றும் கிடையாது. எம்ஜிஆர் ஜெயிச்சவங்களை சொல்கிறேன். எம்ஜிஆர் ரசிகர்கள்னா அவர் அகில உலக ரசிகர் மன்ற தலைவர், அவர் பேர் முசிறிபுத்தன். ஆனால் அவரை கொண்டு வந்து பொதுச்செயலாளர்லாம் ஆக்கல. அவர் எந்த பெரிய பொறுப்புலையும் கொண்டு வரல. அதே பொறுப்பில் இருங்க, செயல்படுங்கன்ட்டார். எம்ஜிஆருடைய ரசிகர்கள் அவங்களாம் கட்சிக்கு தொண்டர்களாக மாறினாங்க, சிலர் நிர்வாகிகளாக வந்தாங்க, எல்லாம் தகுதி உள்ளவர்கள் வந்தார்கள். மற்ற அரசியல் கட்சியிலேருந்து வந்தவங்க, திமுகவில் அப்படியே எம்ஜிஆரை ஃபாலோ பண்ணி வந்தவங்க, மற்ற எல்லாரையுமே கட்சிக்குள்ளே அரவணைச்சிட்டு அவங்கவுங்களுக்கு உரிய பொறுப்புகள் எல்லாம் வழங்கப்பட்டது. இவர்களுடைய அனுபவம், தொண்டர்களுடைய அந்த வேகம் எல்லாம் இணைஞ்சு எம்ஜிஆருக்கு ஒரு அதிமுக ஜெயிக்கிறதாச்சு. போக போக எல்லாருமே மாறினாங்க. சேம் இதே வந்து மற்றவர்களும் அந்த மாதிரி. இப்போ என்டி ராமாராவ் அவர் வரும்போது சந்திரபாபு நாயுடு அவர் மருமகன் காங்கிரஸ்லேருந்து வராரு. உபேந்திரான்னு ஒருத்தர் டெல்லிலாம் பார்த்துக்கிட்டவர், எம்பியாக இருந்தார், அவரு உள்ளே வராரு. இன்னும் இந்த மாதிரி பலரும் வந்து வர்றாங்க. இவரும் இவருடைய ஃபேமு இவருடைய இதை வச்சு கட்சியை ஒரு கட்டமைப்பு கொண்டு வந்து கொண்டு போகிறாரு. இப்படி தான் நீங்கள் கொண்டு போக முடியும். ரசிகர்களுக்கு வந்து வேகம் இருக்கும், அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அபிமானம் இருக்கும், விசுவாசம் இருக்கும். ஆனால் அது எல்லாமே தேர்தலில் அரசியலில் வெற்றியாக மாறுமானா அவங்களுடைய அனுபவம் வந்து கஷ்டம். அப்போ வெளியிலேருந்து வர்றவங்க அவங்களோட சேனஞ்சு பண்ணும்போது அந்த அனுபவமும் ரசிகருடைய வேகமும் சேரும்பொழுது கட்சி அடுத்த நகரத்துக்கு நகரும். கொஞ்ச நாளில் இந்த ரசிகர்கள் லீடர்ஷிப்பாக வருவாங்க. இவங்களுடைய லீடர்ஷிப் குவாலிட்டி வளரும். வளர வளர அவங்க ஒரு லீடராக மாறிடுவாங்க. அப்போ எல்லாம் கலந்த ஒரு கலவையாக தவெக ஒரு பிரம்மாண்ட கட்சியாக நிற்கும். இதுதான் நடைமுறை. இவர் வந்து இவருக்கே அனுபவம் இல்லை, இவர் வந்துட்டு இவங்க தான் இருக்கணும்னா அதான் பாத்திரமே என்ன நகர்ந்துச்சு?
இல்ல, ஏற்கனவே
நீங்க ஊரே இறங்குன பிரச்சனை அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை. அதிமுக ஒண்ணுமே இல்லை, எதிர்கட்சியாக செயல்பட மாட்டேங்குது அப்படி இப்படின்னு சொன்னா அந்த மேட்ரு அவங்க கையில எடுத்து வேற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. கரெக்டா? இப்போ இருக்காரு நிர்மல்குமார், அவரும் தானே அந்த இதுல யார் அந்த சார் கொண்டு போனதுல அவருக்கும் பங்கு இருக்கு. அப்போ அந்த அளவுக்கு கொண்டு போனாங்க. யார் அந்த சார் அவங்க எடுத்தா எல்லாருமே அதை பேச ஆரம்பிச்சிட்டாங்கல்ல.
புரியுது.
அதுதானே ஒரு கட்சியுடைய ஸ்ட்ராட்டஜி, அதுதான் வெற்றி.
ஆமா.
நீங்க என்ன பண்ணீங்க?
ஏதாவது கேள்வி வந்துடும் கேட்டுருவாங்கன்றதுக்காக கவர்னர்கிட்ட போய் ஒரு லெட்டர் கொடுத்தீங்க. அப்புறம் இவர் பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் சார், ஒரு லெட்டர் ஒன்று எழுதுங்க சார், அந்த யார் இவங்க தொண்டருக்கு நான் துணையாக அவ்வளோதான். அதை தாண்டி ஏதாவது பண்ணாங்களா? நீ பொதுச் செயலாளர் தானே, உங்கள் தலைவரை கூப்பிட்டு வர்றீங்க, கவர்னரை பார்க்குறீங்க, வெளியில எல்லாம் மைக் போட்டு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி.
பேசுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? விஜயை பேச வைக்கணும் இல்லைங்க, ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னா சொல்லணும். இல்லைங்க நான் பேசலை அப்படின்னு விஜய் சொன்னால் கூட, சார் சார் கவர்னரை பார்த்துருக்கீங்க, ஊரே நீங்கள் என்ன பேச போறீங்கன்னு பார்க்குது, உளவுத்துறை கவனிக்குது, திமுக தலைவர்கள் கவனிக்கிறாங்க, எல்லாரும் கவனிப்பாங்க சார், வச்சு அடிக்கணும் சார், இதுதான் நமக்கு சான்ஸு, பொதுமக்கள் கவனிப்பாங்க, கடைக்கோடியில் இருக்கிற பெண்களும் தவெக ஒரு பெண் பாதிக்கப்பட்ட விவகாரத்தில் எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க சார். சார் நீங்கள் இதான் உரை, நீங்கள் இதை மட்டும் பேசிடுங்க சார், கேள்வி கூட பதில் சொல்ல வேணாம், எங்களுடைய நிலைப்பாடு இது, கவர்னரை பார்த்தோம் இந்த விஷயம், நாங்கள் அந்த பெண்ணுக்கு துணையாக இருப்போம், எந்த காலத்துலையும் சட்ட ரீதியாக உதவி பண்ணாலும் நாங்கள் பண்ணுவோம், நாங்கள் துணை இருப்போங்க, அவ்வளோதான் சொல்லிட்டு போங்க. நேற்று அண்ணாமலை பண்ணார்ல, ஜெர்னலிஸ்டுகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நீ எங்கே வேணா படி, ஜெர்னலிஸ்டாக மட்டும் இருங்க, நான் வந்து உங்களுக்கு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நாங்கள் சட்ட உதவி பண்ணுவோன்றார்ல. இதுதான் ஒரு பிரச்சனையை கையில் எடுக்கிற லீடர்ஷிப் குவாலிட்டி. அப்போ நீங்கள் பண்ணல, அப்புறம் நீங்கள் என்ன ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு? என்ன போட்டால் நான் அந்த வேலை தான் சொல்லுவேன் சார், இது பண்ணுறீங்க அது பண்ணுறீங்க சார். புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் மாநிலம் தழுவிய ஒரு போராட்டம் நம்ம இதில் வள்ளுவர் கோட்டத்தில் வைக்கலாம் சார், அந்தந்த மாவட்ட தலைநகரங்களில் தொண்டர்களை வச்சு ஒரு சின்ன ஆர்ப்பாட்டம் பண்ணலாம் சார், அரசான கூட ஆகட்டும், நியூஸ் ஆகும், மகளிர் அணியை திரட்டி ஒரு பெரிய போராட்டம் ஒன்று அறிவிக்கலாம் சார். இப்படிலாம் பண்ணும்பொழுது அந்த பெண்ணு அந்த பிரச்சனையும் இஷ்யூவும் பெருசாகிட்டே இருக்கும், நீதி கிடைக்கும் வரை போராட்டம். அதே மாதிரி சார் வழக்கு போட்டிருக்காங்க, ஏடிஎம்கே போட்டிருக்காங்க, பாமக போட்டிருக்காங்க, நம்மளும் அந்த வழக்கில் இணைஞ்சிக்கலாம் சார். இதுதானுங்க நடைமுறை.
புரியுது.
அப்புறம் நீங்கள் எதுவுமே பண்ணலன்னா எப்படி? அப்போ இந்த பிரச்சனைக்கு ஒருத்தர் மாற்றா வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டாக வந்து பண்ணுறாருன்னா அவரை வந்து என்ன கேட்டு தான் பண்ணணும்னா உங்களை என்ன கேட்க முடியும்? புரியுதா நான் சொல்கிறது? அப்போ எங்கே இவர் கேட்பார், அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ரை நம்ம எடுத்து இப்படி பண்ணலாம் சார்.
புரியுது.
இல்லை இல்லை வேணாம் சார், மாற்றுக் கட்சியிலேருந்து இந்த மாதிரி வரேன்றாங்க சேர்க்கணும். இல்லை இல்லை வேணாம் சார். என்ன பண்ணுவீங்க சார்? தேர்தல் இதுக்கு பூத் லெவலில் கூட்டம் போடணும், ஒவ்வொரு மாவட்டமாக போட்டு சுற்றுப்பயணம் போகலான் இருக்கிறேன். இல்லை இல்லை சார் அது வேணாம் சார். என்ன பண்ணுவீங்க?
இல்ல அவங்களுக்குள்ள இந்த போட்டியும் இருக்கிற மாதிரி தெரியல. அவர் தான் போய் ஆற தழுவி கட்டுப்பிடிச்சு வரவேற்றதெல்லாம் நம்ம போய் பார்த்தோம்ல.
கல்லால் அடித்து விடாதீர்கள் மூமெண்ட்டு தான் இது. பாவம் அவரை கல்லால் அடித்து விடாதீர்கள் அப்படின்னு ஒரு படத்தில், துக்ளக் படத்தில் சொல்லுவார். பாவம் பதுதான், அவனை கல்லால் அடித்து விடாதீர்கள் அப்படின்னு என்ன அர்த்தம்? கல்லால் அடின்னு அர்த்தம். இந்த கட்டி பிடிக்கிற அரசியல்வாதிகள் கட்டி பிடிக்கிறதெல்லாம் நீங்கள் கதை கணக்கில் எடுத்துக்கலாமா? இது வேற.
ஏற்கனவே ஜான் ஆரோக்கியசாமிக்கும் நம்ம புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை நீங்க ஆடியோ மூலியமா பார்த்திருப்பீங்க. அதுக்கு தீர்வும் விளைவிக்கும் விதமா தான் புஸ்ஸி ஆனந்தே இவரை வரவேற்றது.
அப்படி ஒரு கதை பரப்பப்படுகிறது. ஆனால் எனக்கு கிடைக்கிற தகவல், அந்த கட்சிக்குள்ள மற்ற நிர்வாகிகள் மற்றவங்க சொல்கிற தகவல், ரெண்டு பேரும் இப்படி இருக்காங்க. பங்கு நம்மளுக்குள்ள இப்படி சண்டை போட்டுக்கலாம், நான் பண்ணலாம், ஆனால் வெளியிலேருந்து ஒருத்தர் உள்ளே வந்துடக்கூடாது.
சரி.
ஏடிஎம்கே டிஎம்கே பார்த்துருக்கீங்களா? அந்த மான் கராத்தே மாதிரி ஆய் ஆயின்னுவாங்க. குறுக்கில் எவனா வந்தால் அந்த ரெஃபரிக்கு அடி விடுற மாதிரி விழும்.
அது தேமுதிகவாக இருக்கட்டும், தவெகவாக இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், இவங்களுக்கு பங்கம் வரக்கூடாதுன்னு இந்த வேலை பண்ணுவாங்க.
புரியுது.
இது அரசியல். அந்த அரசியலை உள்ள அரசியலை அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நேற்று ரெண்டு பேரும் சேர்ந்தா நீங்கள் அந்த அறிக்கையை பாருங்க. சரி, புஷி ஆனந்தை கேட்கணும். அடுத்து ஜான் ஆரோக்கியசாமி அவருடைய வியூக உத்தியை அவர் உத்தி வகுப்பதை கேட்டு அதன் பிறகு நடக்கணும்.
இணைன்னு தானே போட்டிருக்காங்க.
அப்புறம் எதுக்கு இவரு?
இல்ல அப்படி இணைன்ற மாதிரி தான் போட்டிருந்தாங்க. இணைஞ்சு செயல்படுவாங்க.
இல்லைங்க, அந்த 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 அறிக்கையை பாருங்க. வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமியுடைய வியூக யுத்தியை கேட்டு அதன்படி நடக்கணும்னா பருத்தி மூட்டை கடவுள்லேயே இருக்கலாமே, எதுக்கு ஆதவு? நீங்களே அந்த வியூகத்தை வகுத்து அதற்கேற்ற ஆட்களை போட்டு பண்ணிட்டு போகலாமே. இவர் தேவையில்லையா? இவர் சக்சஸ்ஃபுல் மேன்ல இவர் பண்ணி காமிச்சு வந்திருக்காரு. இன்னொரு கட்சியில சேர்ந்து அங்கேயும் டக்குன்னு ஒரு ஷேக் பண்ணி விசிகாவை அப்படி அப்படின்னு நிற்க வச்சாரு.
ஆமா.
தொண்டர்கள்லாம் உற்சாகமாயிட்டான்.
இப்ப இவங்களுக்குள்ளேயே அந்த போட்டி நிலவாதா? ஜான் ஆரோக்கியசாமிக்கா இருக்கட்டும், ஆதவ் அர்ஜுன் ரெட்டியா இருக்கட்டும்.
அதை தான் சொல்றேன். ஆதவ் அர்ஜுனா இவர் வந்து ஃபெயிலியர் மாடல்ன்ற ஆரோக்கியசாமி, நீங்கள் உங்களுக்கு ஒரு வருஷம் டைம் கொடுத்தா எதுவும் பெருசாக பண்ணல. இதை விஜய் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டாருன்னா ஜான் ஆரோக்கியசாமி எதுவும் கரெக்டாக பெருசாக பண்ணல. அப்போ நீங்கள் வந்து ஆதவ் என்ன பண்ணுறாரோ ரெண்டு பேரும் இணைஞ்சு பண்ணுங்க, அவர் சொல்கிறத கேட்டு பண்ணுங்க, நான் பார்த்துக்கிறேன் நான். அதேமாதிரி புஷியானது நீங்கள் உங்கள் ஒர்க்கை பாருங்கள், அவர் வந்து ப்ரொபகண்டா மற்ற இது பார்க்கட்டும், நான் வந்து மானிட்டர் பண்ணிக்கிறேன். இப்படி தான் விஜயுடைய இது இருக்கணும். அதான் தலைவருடைய வேலை. நீங்கள் பார்த்துங்கன்னு மறுபடியும் அவங்களே கொடுத்தா மறுபடியும் இது சண்டை நடக்க தான் ஆரம்பிக்கும், ஈகோ கிளாஷ் ஆகும். இது எல்லாமே கட்சிக்கு பாதிப்பாக வரும். இப்போ நான் சொல்கிறது எல்லாமே கசப்பு மருந்து. இப்படி இப்படி போனால் இப்படி இப்படி நடக்கும். அப்போ இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுற வேலை தலைவர் கையில் இருக்குது. அவர் என்ன பண்ணணும், ஜான் நீங்கள் புஷி நீங்கள் பார்த்துக்குங்க, ஆதவ் நீங்கள் ப்ரொபகண்டா என்னென்ன பண்ண போகிறீங்களோ அதெல்லாம் பண்ணுங்கள், ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வாங்க, நம்ம எல்லாம் பார்த்துக்கலாம். ஜான் நீங்கள் ஆதவ் என்ன சொல்கிறாரோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கங்க, நீங்கள் எக்ஸ்ட்ரா ஐடியா இருந்தால் கொடுங்க, அதை நம்ம உட்காந்து பேசுவோம், நல்லதாக இருந்தால் பண்ணிட்டு போவோம். கட்சியை ஸ்பீடப் பண்ணணும், கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், மக்கள்கிட்ட கொண்டு போகணும். அப்போ இவ்வளோ நாளாக நம்ம வந்து எந்த போராட்டம் ஆர்ப்பாட்டம்னா இப்போ இவர் சில இது சொல்கிறாரு, இப்படி இப்படி பண்ணலான்றாருன்னா நல்லதாக இருந்தால் அதை பண்ணிட்டு போகணும்.
புரியுது.
இதுதான் கட்சியை நகர்த்துறதுக்கான வழி.
புரியுது.
மீண்டும் இவரு கையிலே கொடுத்துட்டா பருத்தி மூட்டை குடவுன்லேயே இருக்கலாம்.
பொறுப்பு வாங்கி 2-3 மணி நேரத்திலேயே மீண்டும் தன்னுடைய குருநாதரான திருமாவளவனை சந்திக்க போறேன்னு சொல்லிட்டு சந்திச்சிருக்காரு. இது வந்து மரியாதை நிமித்தமா இல்ல மறைமுக கணக்கு ஏதாவது இருக்கா அப்படின்றது கேள்வி.
ரெண்டுமே இருக்கு, ரெண்டுமே இருக்கு. ஆதவ் அர்ஜுனை பொறுத்த வரைக்கும் அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டவர். அவர் கொஞ்சம் அந்த தலித் மூமெண்ட்ல கொஞ்சம் ஆர்வம் உள்ளவர்.
சரி.
அவர் வந்து திருமாவளவனை மிகப்பெரிய ஒரு அவருடைய வழிகாட்டியாக பார்க்குறாரு. திருமாவளவனும் நீங்கள் யாருமே மறுக்க முடியாத தலைவர். இன்றைக்கி தமிழகத்துக்கு கிடைத்த தலைவர்களில் ஒரு அற்புதமான தலைவர்களில் திருமாவளவன் ஒருத்தர்.
சரி.
அது யாரும் மறுக்க முடியாது. ஒரு நிதானமான தலைவர், மற்றவர்கள் எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியவர். எனக்கு என்னன்னு திட்டுறது, பத்திரிகையாளர் கூட சண்டை போடுறது, அவதூறு பேச்சு, இந்த மாதிரி எதுவுமே இருக்காது அவர்கிட்ட. கருத்துக்களை பேசுவார், இது பண்ணுவார். அப்போது திருமாவளவன் இந்த விவகாரத்தில் இவர் ஆதவை கொண்டு வந்து எதாவது பண்ணலாம்னு நினைக்கிறார்.
இவர்கள் கட்சி, அவர்கள் கட்சிக்குள்ளேயே இருக்கிற திமுக ஆதரவாளர்கள் இவர் வந்தால் நம்ம இருப்பு போயிடுமோன்னு எங்கேயுமே ஒரு பிரச்சனைங்க. இப்போ நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணுறீங்க, உங்கள் இன்னொரு யூடியூப் சேனலில் நம்ம ராபின்சனை எடுக்க போகிறோம் அப்படின்னோடனே அவன் முதல் எதிரி ஆகிடுவான். அங்கே இருக்கிற ப்ரொடியூசரு அவங்க முதல்ல அவங்களை எதிரி ஆகிடுவான். அப்புறம் ஏதாவது சொல்லி பார்ப்பாங்க, சார் ராபின்சன் சரியில்லை சார், அவர் வந்து பெண் விவகாரத்தில் பிரச்சனை சார், சார் அப்படி சார், சார் இந்த சித்தாந்தம் உள்ளவர் சார். ராபின்சனுக்கு ஒரு சித்தாந்தம் இருந்தாலும் அவர் அதை அந்த ஜெர்னலிசத்தில் காமிக்க மாட்டார், அவருக்கு பேஜுவை நல்லா கொண்டு வருவார் அப்படின்னு பேர் இருந்தாலும் இவங்க எப்படி கருத்து வருவாங்க, சார் அந்த சித்தாந்தம் உள்ளவர் சார், சிக்கல் சார், நாளைக்கு நம்மளை கொண்டு போய் விட்டுருவார் சார். அப்போ மேனேஜ்மெண்ட்டு இல்லைங்க, அவர் ஆப்டான ஆள், அவர் வந்தால் நம்ம நிறுவனத்தை தூக்கி நிறுத்துவார், அவர் சித்தாந்தம் அவரோட. ஆனால் இங்கே வந்து நம்ம இதை எப்படி கொண்டு போகணும், ஒரு சோஷியல் மீடியா ஒரு இது பண்ணுறதெல்லாம் அந்த மாதிரி போவாருங்க, நடுநிலையாக செயல்படுவாருங்க. அப்போது நீங்கள் வந்துடுறீங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, சார் பாருங்கள் சார், சார் சட்டை கை எப்படி மடிச்சு விட்டு வந்துக்கிறார் சார், சார் தலை வாராமல் வந்து இப்படியே ஏதாவது ஒன்று. அப்போது இவங்களுக்கு படி அளக்கிற எஜமான்கிட்ட இவர் அட்டாக் பண்ணும்பொழுது, ஏன்னா அவர் அங்கேருந்து தான் வந்திருக்காரு, அட்டாக் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்கள விட்டு ஏய் என்னையா உன் இருப்பை காலி பண்ணுவான் அடியா அப்படின்னு அவங்க அடிக்கிறாங்க. திருமாவளவனுக்கு சங்கடமாக இருக்குது, என்னடா இதுன்னு. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, நீங்கள் வழக்கமாக போகிற போக்கை விட்டுட்டு பூத் கமிட்டி கூட்டத்தை போடுறாரு, எழுச்சி மாநாடு நடத்துகிறாரு, அவரே செலவு பண்ணுறாரு. அதுக்கப்புறம் பொது இது மதுவுக்கு எதிரான போதைக்கு எதிரான இது கூட்டம்னு பண்ணுறாரு.
மதுவிலக்கு மாநாடு.
அதில் சில வார்த்தைகளை திருமாவளவனை விட்டு பேச வரும். அதான் ஸ்ட்ராட்டஜிஸ்டோட வேலை. அதிமுக வரலாம், தவெக வரலாம், அப்படியே பற்றிக்குதா ஒட்டஞ்சு செதறுது, இவங்க செதறாங்க, கூட இருக்கிறவங்க செதறாங்க. அதுக்கப்புறம் அதோடைய விளைவு என்ன ஆகுது, இவருக்கு எதிரான ஒரு மூமெண்ட்டாக போகுது. ஆனால் மாநாட்டில் அந்த தொண்டர்கள் யாரை வரவேற்கிறாங்க, திருமாவுக்கு அப்புறம் ஆதவ் அர்ஜுனாவுக்கு தான் வரவேற்பு ஜாஸ்தி இருக்குது. இப்போ பல ஆண்டு காலமாக திருமா கூடயே ட்ராவல் பண்ணவங்க கூட அந்த மரியாதை இல்லை. அப்போ ஏன் அது இல்லை? தொண்டர்கள் மனநிலை எப்படி இருக்குது? கட்சியை இவர்கள் எல்லோரும் கொண்டு போய் ஆளுங்கட்சியுடைய இவர்கள் லாபத்துக்காக வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இது சரியில்லை. நம்ம கட்சி தனித்தன்மையோடு இயங்கணும். பல தமிழ்நாட்டில் கடந்த ஆட்சியோட இந்த ஆட்சியில் தலித்துகளுக்கு எதிரான பட்டியலின மக்களுக்கு எதிரான தாக்குதல்கள், காவல்துறை இந்த இதெல்லாம் அதிகமாக இருக்குது. அதை கேட்க முடியாமல் இவங்க வந்து அதுக்கு சேர்ந்து ஆளுங்கட்சி முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. திருமாவாலையும் இதை பெருசாக எதிர்க்க முடியல. இப்படி ஏன் நம்ம இவங்களோட இருக்கணுன்ற கோபம் அந்த கட்சி தொண்டர்கள்லாம் இருக்குது. ஏன்னா அவன்
கூட்டணியில இருந்தாலும் எதிர்க்கணும் அப்படின்ற ஒரு கோவம் இருக்கு.
ஏங்க எல்லாம் இதுதானேங்க இயற்கை கூட்டணி. ஒரு அதிமுக பாஜக கூட்டணி, இது வலதுசாரி கூட்டணி, இது ஒழியணும் ஒரு நல்ல எண்ணத்தில் சமூக நீதி கூட்டணின்னு பேருனா சமூக நீதி கூட்டணி.
சமூக நீதி கூட்டணி.
அப்படி வரும்பொழுது அவர்கள் பல விஷயங்களில் இந்த விஷயங்கள்லாம் அவங்க ரொம்ப உறுதியாக நிற்கிறாங்க. ஆட்சிக்கு வந்தோடனே பல விஷயங்கள்ல அவங்க வேங்கை வயல்லேருந்து பல விஷயங்கள்ல எனக்கு என்னன்னு இருக்கும்போது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வந்து இவங்களை எதிர்க்கணும். ஏன்னா நம்ம வந்தது இந்த மக்களுக்காக, ஒரு ஒரு பூஸ்ட் பண்ணுறதுக்காக அவங்க கூட கூட்டணி சேர்ந்தோம், ஜெயிச்சிட்டே நீ, நானும் ஒரு 4-5 எம்எல்ஏ வச்சுருக்கேன், அவ்வளோதான். நீ பண்ணாலும் தப்பு, அவங்க பண்ணாலும் தப்பு, யார் பண்ணாலும் தப்புன்னு தான் என் ரூட்டு போகும். இதான் மார்க்சிஸ்டுகள் பண்ணுவாங்க. அப்போ இவர் அதை பண்ணலை. அவர் பிச்சுக்கிட்டு வந்தால் இவங்க அங்கே ஒட்டிக்கிட்டு இருக்காங்க கோந்து போட்டு, பிச்சா நீ மட்டும் போறாசா அப்படின்ற அளவுக்கு அவங்க இருக்கிறாங்க. இப்போ அந்த பிரச்சனையும் திருமாவளவனுக்கு இருக்குது. இந்த நேரத்தில் தான் இவர் வந்து இந்த வேலையை கிளப்புறாரு. அப்போ இன்னும் பிரச்சனை ஆகுது, விட்டா கட்சியை உடச்சிருவாங்களோன்னு. அப்போ வேற வழி இல்லாமல் தான் அவர் இவரை சஸ்பெண்ட் பண்ணுறாரு. அதுக்கு பிறகு தான் அவர் வந்து என்ன பண்ணலான்னு முடிவெடுத்து கட்சியை விட்டு விலகுறாரு. அதனால் அப்படிலாம் நடந்தாலும் அவருக்கு திருமாவளவன் மேலே ஒரு மரியாதை இருக்குது. அவரை இவர் புரிஞ்சிட்டா, இவர் அவர் புரிஞ்சிட்டார். இது ஒரு நல்ல அரசியல் நாகரிகங்க. என்ன கேட்டா
இல்ல, அரசியல் நாகரிகம் தான். ஆனா இன்னொரு பக்கம் அதிமுக, திருமாவளவன், தவெக, விஜய் மூன்று பேரும் இணைந்து ஒரு பெரிய
வர்றேன் வர்றேன் வர்றேன். நீங்க தவெகவில் இணைந்தாலும் விஜய்கிட்ட கூட பர்மிஷன் வாங்கியிருக்கலாம். வந்து மாற்று கட்சி போய் தலைவரை என்னுடைய குருநாதர்னு பார்த்துட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குன்றது ஒரு நல்ல நாகரிகம். ரெண்டாவது இதுல ஒரு உள்குத்து ஒன்று இருக்கு. ரசா தேர்தல் நெருங்குது, என் தலைவனை நான் பார்க்குறேன், அவர் என்ன பார்க்குறாரு, ஈஸி ஆக்சஸ், விசிகாவோட ஆக்சஸ்ஸு, தவெக தேர்தல் பரப்புரை செயலர் திருமாவளவனோட சந்திக்கிறார்.
சரி.
செல்வ பெருந்தகையை அவர் நண்பர், செல்வ பெருந்தகையை அவரை சந்திச்சிருக்காங்க. நாளைக்கு செல்வ பெருந்தகையை சந்திப்பார். இன்னொரு நாள் பே சண்முகத்தை போய் பார்ப்பார். சொல்லியிருக்காருன்னு இந்த பேட்டியில பாலகிருஷ்ணன் சந்திப்பேன். ஆனால் திமுக தலைவரை சந்திப்பீங்கன்னா மாட்டேன்னாரு.
ஏன்னா அவர் கடுமையா விமர்சிச்சிருக்காரு, மன்னராட்சி முறையில விமர்சிச்சிருக்காரு.
அது விமர்சனங்க, சந்திக்கிறது வேற, விமர்சனம் வேறங்க. அதுதான் இங்க பெரிய பிரச்சனை என்ன தெரியுமாங்க, இப்போ நீங்க என்ன வேணா நீங்க கொள்கை ரீதியாக சண்டை போட்டுக்கலாம், ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் மதிக்கிறது இருக்கும். ராஜாஜியும் பெரியாரும் அடிச்சுக்கிட்டாங்க, ஆனா ரெண்டும் ஒருத்தர் ஒருத்தர் மதிச்சாங்க. அண்ணாவும் பெரியாரும் அடிச்சுக்கிட்டாங்க, ஒருத்தர் ஒருத்தர் மதிச்சாங்க. அண்ணாவும் ராஜாஜியும், இந்த மாதிரி பல இது இருக்குது. தனிப்பட்ட நட்பு, மரியாதை, அரசியல் நாகரிகன்றது வேற, விமர்சனம், கொள்கை முரண்பாடுகள் என்பது வேறு. வெங்கையா நாயுடு கல்யாணத்துல சிஎம் போய் கலந்துக்கலையா? உடனே சிஎம் வந்து பிஜேபி கூட கூட்டணின்னு சொல்ல முடியுமா? இது வேற, அது வேற. அந்த அடிப்படையில தான் சந்திக்கிறார். ஆனால் சிஎம் சந்திக்க மாட்டேன்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ராசா உங்க கூட்டணி கட்சிகளை நான் குறி வைக்கிறேன்.
புரியுது.
அப்போ அவங்களுக்கு அந்த கோபம் வரும், இதுவா அப்படியா. நாளைக்கு தேர்தல் நெருக்கும் போது 25 சீட்டு தான்னா 65 சீட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. குறிச்சு வச்சுக்கோங்க. காங்கிரஸ் 65 தொகுதிகள் கேட்க போறாங்க. இல்லைன்னா தவெக கூட போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க, அதிமுக போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. யார் அதிக சீட்டு கொடுக்குறோம் போகிற ரெடியாக இருக்காங்க.
விசிகாவை சார்ந்த வன்னியரசும் சொல்லியிருக்காரு, 10க்கும் மேற்பட்ட சீட்டுகளை வாங்குவோம்.
6 கொடுத்தா கையெழுத்து போட மாட்டேன்றாரு மிகப்பெரிய ஸ்போக்ஸ் பர்சன்.
ஆளூர் ஷானவாஸ் சொல்கிறாரு, 6 கொடுத்தா கையெழுத்து போட மாட்டோம் அப்படின்னு என்ன அர்த்தம்? போன தடவை மாறலாம் நீ ராசா நீ நினைக்கிற மாதிரி கிடையாது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, ராசா போன தடவை விட ஜாஸ்தியை நான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு. அப்போ இது ரெண்டும் போன தடவைனா போ மக்கள் நல கூட்டணி ஃபார்ம் பண்ணிக்க, நடு ரோட்டில் நில்லு. இப்போ நடு ரோடு கிடையாது, 2 வீடு இருக்கு.
அதிமுக ஒன்று, தவெக ஒன்று.
2 வீடு இருக்கு. இந்த 2 வீடையும் ஒன்றாக்கி ஒரு பிளாட் ஆக்கி அதுலேயே போய் குடியேறலாம். அப்போ சூழ்நிலைகள் மாறுது. இதை ஆதவ் போன்றவர்கள் ஒரு கட்சியில் இருக்கும் பொழுது பயன்படுத்திக்குவாங்க. அதுதான் ஸ்ட்ராட்டஜி.
புரியுது.
இங்கே இருந்துட்டு அங்கே வேலை செய்கிறது ஸ்ட்ராட்டஜி கிடையாது. இதுவும் புரியும்ல?
புரியுது, புரியுது.
அதனால இதுதான். அதனால அவர் போய் திருமாவளவன் நாளைக்கு சொல்ல முடியாது. நாளைக்கு அவர் செல்வ பெருந்தகையும் பார்ப்பாரு, இவரையும் பார்ப்பார். அதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி சார். மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.